ஹலோ மக்களே, welcome back to TN05 Rider. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா, எங்கே வந்துக்கிறோம்?
கூமாப்பட்டி.
கூமாப்பட்டிலாம் வரல, கொல்லிமலைக்கு வந்திருக்கோம். ஆமாம், கொல்லிமலைக்கு போக வந்திருக்கோம். ஆக்சுவலாக இங்கே வந்து எங்கே நாமக்கல்ல வந்து ஸ்டே போட்டிருக்கோம். நல்ல ஒரு அருமையான ஸ்டே. நம்ம ரஞ்சித் ப்ரோ தான் இந்த ஸ்டேவை வந்து காட்டினாரு. ஸ்டேல என்ன அதிர்ச்சின்னா, காலையில் வெளியே திறக்கிறோம், வெளியே போனாலே வெளியே ஒரு போர்ட் இருக்கு. இதுதான் வந்து நாமக்கல் போர்ட்டான். இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. நாமக்கல்ல போர்ட் இருக்குன்னே இப்பதான் தெரியும். ஓகே, ரெடியா
ஓகே, ரெடி, போலாம்.
மாமா? டப்பா டப்பா தூக்கிட்டு வரணுமா? ஓகே மக்களே, ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கேருந்து போயிட்டு ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டிலேயே அதிகமான ஏர்பின் பெண்ட் இருக்கிற ஊரே இந்த ஏர்பின் பெண்ட் வழியாக மேலே ஏறிட்டு ஆகாய கங்கையில் குளிச்சுட்டு அப்படியே 2-3 ஸ்பாட் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். யாரையாவது ஒருத்தர் சீனினே கிடப்போம். யார் யாரு? ஆயாவா? ஏன்னா ஏன்னா போலாமா?
இந்த டைம்ல வெளியே போறது எப்படி இருக்குது பாரு, வால்பாறையில அன்னைக்கு நம்ம கிளம்புனது.
அதே மாதிரி இருக்குல்ல.
பனி மூட்டமா இருந்துச்சு.
ரூம் ஸ்டேர்லேருந்து அப்படியே கிளம்பி ஃபஸ்ட்டு போன இடம் இந்த டீ கடை தாங்க. இந்த டீ கடையில் தான் இந்த அண்ணனை மீட் பண்ணோம். ரொம்பவே அன்பாக பேசிகிட்டு இருந்தார். நம்ம பசங்க சொல்லவா வேணும், 2 நிமிஷத்துலேயே ஜெல்லாயிட்டாங்க. அவரும் செம்ம ஃபன் பண்ணிட்டு இருந்தார்.
நம்ம எல்லாம் டிஎன், புரியுதா? நம்மளாம் ஒரே மண், புரியுதா?
இந்த ஒரு கிளைமேட்டுக்காக தான் கொல்லிமலை விசிட் பண்ணோம். வேற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கிளைமேட்டை நீங்களே பாருங்களேன். உண்மையிலே வேற லெவலில் இருக்குல்ல இந்த கிளைமேட்டு. நீங்களும் இந்த கிளைமேட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னா 6லேருந்து 7 மணி அளவில் மேலே ஏற ஆரம்பிங்க. ரொம்ப ஏர்லியாக மேலே போகாதீங்க, ரோடே தெரியாது.
டேய் ஸ்டிக்கர்.
சிக்கு எடுத்து வச்சுக்கிறாங்க. போப்பாங்க. வர்றது இந்த சைடு பாருங்க, பரவாயில்ல, இந்த சைடு பார்த்தே ஆகணும்.
அப்படியே மேலே போயிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கேங் ஒன்று மீட் பண்ணாங்க. வேறு லெவலான ஒரு பாட்டு போட்டு வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் அவங்க கூட சேர்ந்து ஜாலியாக ஃபன் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். இதுதாங்க பசங்க ஃப்ரெண்ட்ஷிப். பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் போதும். ஒரு 5 நிமிஷம் பேசினாலே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க.
சும்மா எதுக்கு ஆக மாட்டாங்க, சும்மா வந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு சும்மா சுத்திட்டு இருக்காங்க. இவங்க தான், இவங்களை பார்த்துங்க.
ஒரு 30 40 இந்த மாதிரி கேங்கில் போகணும் ப்ரோ.
தோசை வாங்கிடுவோம்.
ரைடிங்
இந்த மாதிரி சேர்த்து விட்டீங்கன்னா பரவாயில்ல. கேங்கில் சேர்த்து விட்டீங்களா இல்லையா? என்ன நீங்க வர்றீங்களா? நீங்க வர்றீங்களா?
எங்க நாங்க இங்க சென்னையில இருந்து கோயம்புத்தூர் வரணும்.
அந்த இதுல இல்ல அந்த கேங்ல
நாங்க இப்ப போறது இல்ல. நாங்க ஒரு தனி பிராண்ட் வருவாங்க. நானும்
ஏன்னா ஹேர் பேண்ட் அதிகமா இருந்தா யாரும் வரமாட்டாங்களா? அதனால கூர் பஸ் வாங்கிக்கலாம்.
கேட்டுக்கோ. ஆன்ட்டி பீர் கேக்குறான் உங்க பையன், பீர் கேக்குறான்.
இங்கயா? இங்க என்ன ஸ்பெஷல்? ஆமா,
எங்க நிக்கிறேன்னு அங்கெல்லாம் உச்சா போறான்.
எங்க வந்து இந்த பண்ணிட்டு
தீபக்கே பிளட் டெஸ்ட் பண்ண போயிட்டு பஸ். இது பணியாரம்டா, ஒன்லி பணியாரமா? டிஃபன் இல்லையா? சரி நல்லா இருக்குமா?
மிளகு ஆ திப்பிலி.
மிளகா?
அந்த கொடி இருக்குது
மிளகு, இதை காட்டி மிளகு. கொடிதான் மிளகு.
அந்த கொடி கொடி வெத்தலை, வெத்தலை மாதிரி இருக்குது பாருடா, அதுலயே தான்டா வரும்.
எத்தனை எத்தனை கிட்ட எத்தனை வீடியோ ஆன்ல தான் இருக்கு.
Coffee bean, coffee bean.
Next நாங்கள் கொல்லிமலையில் விசிட் பண்ண இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கொண்டேஸ்வரர் சிவன் கோயில் தான். ரொம்பவே பிரபலமான சிவன் கோயில் ஆலயங்களில் இதுவும் ஒன்று. நிறைய முனிவர்கள், ஞானிகள், ரிஷிகள்லாம் இந்த கோயிலில் வந்து வழிபட்டதாக நிறைய புராண கதைகள் இருக்குது. ஸோ இதுக்கு பக்கத்தில் தான் ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸும் இருக்குது. ஸோ இந்த வழியாக தான் போகணும்.
20 நிமிஷம் இறங்க ஏறுறது அப்புறம்
ஃபால்ஸ் தண்ணி இருக்குல்ல.
இப்ப எப்படி இருந்தது ரோடு எக்ஸ்பீரியன்ஸ்?
நல்லா ப்ரோ வந்து எல்லாமே நல்லா இருந்து.
ஆ
ஆனா வந்து ஒன் டே ட்ரிப்லாம் வரக்கூடாது.
ம்
இங்க வாப்பா.
சொல்லுங்க ஐயா, எப்படி இருக்கு உங்க எக்ஸ்பீரியன்ஸு?
அருமையாக உள்ளது, மிக மிக அருமையாக உள்ளது.
அருமையாக உள்ளது. இல்ல இந்த கதறல் சத்தம்லாம் எனக்கு இப்போ மேல நம்ம வரும்போது எப்படி இருக்குன்னு தோணுது. 30 மினிட்ஸ் ஆகும். ஏறுறப்ப பாத்துக்க, இந்த ஸ்லோப்பு பாரு எப்படி இருக்கு.
ஏறப்ப டெத்து தான், கன்ஃபார்ம் டெத்து. ஏறணும்னா அவன் ஒரு குழி தோண்டி போட்டுட்டு
ரஞ்சித் ப்ரோ
பயங்கரமான சீன் இருக்குது போங்க.
அண்ணா இறங்குறப்ப இப்படி சொன்ன எப்படின்னா தரமான சிறப்பான சம்பவங்களை இனிமே தான் பார்க்க போறீங்க.
ட்ரெயின் ஏறிட்டேன் நானு.
அதெல்லாம் சர்க்கிள்ஸ்னா சர்க்கிள் தான். அப்புறம்
ம் ரஞ்சித் ப்ரோ
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
Hi hi. உங்க வண்டி வாங்கின கதை கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
வண்டி வாங்கினதான் பெரிய கதையா இருக்கு. வண்டி நல்ல வண்டி தான், அவன் என்கிட்ட கொடுத்து வேலை பார்க்குற கண்டிஷன் தான் பெருசா இருக்கு.
ஆ ஐயா என்ன ஷார்ட்கட்டா? யார் இது?
ஐயா கொல்லி ஹில்ஸ் ஐயா, டப்பாக்கு டப்பாக்கு சவுண்டு வருயா
தரையில படல, ஒரு கால் தரையில படல.
அண்ணா அண்ணா உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது. இறங்குறப்ப நானும் இப்படிதான் போனேன், எதிர்க்க கிண்டல் பண்ணிக்கின்னு.
பாருங்க. ஐயோம்மா
கால்ல இருந்து செருப்பு கைக்கு வந்து போச்சு. இனிமே
மச்சான், டேய் நீ போடுற கண்டிஷன் பார்த்தா ஜட்டி பண்ணியெல்லாம் மண்டை மேல ஏறிடும் போல. ஒண்ணு ஏங்க இன்னும் இங்க இருக்குங்க, நாங்க இங்க தான் இருக்கோம். மச்சான் போற இடத்துல கொண்டாரம்.
தலைவரே
சுபாஷ, ஏ சுபாஷ சத்திட்டியாடா?
ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ. எந்த ஊரு? கூமாமுட்டியா? என்ன பாட்டு ப்ரோ இது? ஹிந்தி பாட்டா? தமிழ் பாட்டு தானா? இந்த படியெல்லாம் பார்த்து கூட பயமா இல்லை. ஏறி வராங்களே அவங்க ஒவ்வொருத்தர் ரியாக்ஷன் பார்க்கும்போது பயமா இருக்குது, கீழே போலாமா வேணாமான்னு.
ப்ரோ நல்லா இருக்கா ப்ரோ எக்ஸ்பீரியன்ஸ்? இந்த ரோடு நல்லா இருக்கா? தாத்தா தான் போட்டாரு அந்த காலத்துல.
நல்லா போட்டிருக்காரு.
அதுதான்.
யோசிச்சுன்னு பண்ணியிருக்காரு கரெக்டா.
அவரு சொன்னாரு பாரு, கரெக்டா பாயிண்ட் பிடிச்சாரு பாரு. அவரு சொன்னாரு பாரு தல, அதுதான். ஆமா ஆமா, அதான் அதான் அந்த சைடுல தல, அப்படி போட்டு தல ரூட்டு. வந்துரும் தல.
இதோ வந்துருச்சு.
இதோ.
Sunday time.
ஃபால்ஸுக்கு போகும்போது கீழே இறங்குனது, ஃபால்ஸில் குளித்தது எல்லாமே வேறு லெவலில் இருந்தது. ஆனால் மேலே ஏறும்போது வந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஃபீலிங் தெரியும். அதையே தான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் இங்கே வர மக்கள்கிட்டயும் கேட்டிருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள்.
ப்ரோ, நாங்கள் ரெண்டு பேரும் நான் ஸ்டாப்பாக வந்திருக்கோம்.
யார் யாரு?
நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் நான் ஸ்டாப்பாக வந்திருக்கோம்.
நீடா? இன்னும் ஒரு பாடி வரல, வந்துட்டு இருக்கு. அந்த பாடி வந்தா நான் அப்டேட் பண்றேன். போகும்போது இருந்து
1 1 2 மலைக்கோட்டையிலே நாங்க தான் ட்ரெண்டு. சோ திருச்சி பயலுங்க.
அண்ணே இங்க வேணா ஒரே ஒரு வீடியோ வேணா. எப்படி அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போனேன் கொஞ்சம்.
திருப்பதி முருகன் இங்க மலை மேல இருக்காரு, எங்க இருக்காரு? லட்டு வாங்கணும் அவர்கிட்ட போயிட்டு.
அப்படியே அப்படியே சும்மா பேசுனேன்.
ஏறினது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இறங்குறப்பண்ணே
இறங்குறப்ப ஈஸியாக இருந்தது.
கீழே பார்த்த வியூ நல்லா இருந்துச்சுங்களா?
எல்லாமே வா, எல்லாமே நானு எல்லாமே அதான் என்ன எல்லாமேனா மலையா இல்ல ஆல்வேஸ் ஆல்வேஸ் மலை.
எல்லாமேனா நீங்க புரிஞ்சுக்கணும்.
எல்லா கேங்லயும் இந்த மாதிரி இருப்போம், எல்லா கேங்லயும் இந்த மாதிரி இருப்போம். இதோ நம்ம கேங்ல ஒன்றும் இல்லை, கேங்கை விட்டு பிரிஞ்சு ஏதோ ஒரு கேங்ல போய் உட்காந்துருக்கீங்க. நான் போய் கலாச்சிட்டு வந்தேன். ஆ ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
எதுவுமே இல்லை ப்ரோ, நீ வேற
சொல்லுங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
எக்ஸ்பீரியன்ஸ் என்னால் பேசவே முடியல. முதல்ல எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. முதல்ல
இந்த பேகை தூக்குறதா இல்ல நானே என்னை தூக்கிட்டு போறதா ஒண்ணு எனக்கு புரியல.
எங்க வீட்டுக்கு போகணும்னே தெரியல.
ப்ரோ யூடியூப் சேனல் இதுதான் போச்சு. ஆ
பாய் சாக்லேட் தராரா அவரு? அவர் பேர் சாக்லேட் பாய். நான் இவர்கிட்ட பேசுவேன் ப்ரோ. சாக்லேட் தராரா? சாக்லேட் பத்தி எதெல்லாம் பேசுங்க டாபிக் அதுதான் இப்போ. வாங்க வாங்க. சாக்லேட் ப்ரோ, அவங்க சாக்லேட் தராங்க ப்ரோ ஃப்ரீயா. என்ன ப்ரோ சாக்லேட் பத்தி பேசணும், ஒரு சாக்லேட் கூட பேச தெரியல.
ஃபால்ஸை பத்தி கேள்றாங்க.
ஃபால்ஸ் நல்லா நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. தண்ணி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றபடி நல்லா நல்லா குளிச்சு நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி போது நல்லா தண்ணி ரீல்ஸில் பார்த்தா வந்தேன், அதுக்கெல்லாம் நிறைய தண்ணி அந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே
ப்ரோ. யாரு ப்ரோ? யாரு ப்ரோ? ப்ரோ ப்ரோ
வா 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 வா.
யாரு யாரு அதுல?
கடைசியா நம்ம ரைடர் வந்து சேர்ந்துட்டாரு. நாங்க வந்து ஹாஃப் அன் அவர் ஆகுதுடா.
நான் அங்கே போனா
ப்ரோ நான்
சொல்லுங்க ஜிஎல். கொல்லி ஹில்ஸ் எப்படி இருக்கு?
லைஃப்ல நான் ரெண்டாவது வாட்டி வந்து கொல்லிமலைக்கு வரவே மாட்டேன். இதோட கொல்லிமலையை வந்து கொல்லி போட்டுருவேன் நானு.
கொல்லிமலை கொல்லி போட்டுருவியா?
வாடாப்பா மச்சான். டேய் திருப்பதி கூட ஒரு 100 கிலோமீட்டர் 100 மீட்டர் வரைக்கும் வந்தா இப்படி இருக்கும். திருப்பதி 5 வாட்டி ஏறிக்கிறேன்டா. இது அதோட மோசமா இருக்கு.
இரு கொஞ்சம் ஃபன் பண்றோம். ஹாய் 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 guys. பேரு?
என் பேர் இளையராஜா.
இளையராஜா, எங்க இருந்து வரீங்க?
திருச்சி மணச்சநல்லூர்ல இருந்து வரேன். ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு இறங்கி ஏறினது. நெஞ்சு மாரடைப்பு வந்துரும் போல இருக்கு எனக்கு, அப்படி இருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸா?
ஆமாண்ணே.
இதுக்கு முன்னாடி உங்க கேங்ல யாருமே வந்தது இல்லையா?
எங்க கேங்ல யாருமே இங்க இறங்குனது கிடையாது. வேற மலைலாம் ஏறி இருக்கோம்.
என்ன
என்ன
நான்லாம் பல மலை ஏறினவன்.
அத சொல்லிட்டு போவா.
இந்த மலை எக்ஸ்பீரியன்ஸ்
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா வரணும்.
கண்டிப்பா எல்லாம் அழுவுறாங்க, நீங்க மட்டும் எப்படி சொல்றீங்க?
கண்டிப்பா வரணும். அப்படிலாம் இல்ல, ஜாலியா இருக்கு.
யார் யார் லவ் ரொம்ப கொழுப்படுத்து போயிருக்கோ வாடி வந்து இறங்கடின்னு சொல்லி இறக்கி விட்டுருந்தோம். அப்ப தெரியும் அவளுக்கு.
இப்ப சொன்ன பாரு, அது 100க்கு உண்மை.
பாய்
பாய் பாய் பாய். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன மச்சான்?
இவனும் வேற யாரையுமே வேணாம், இவங்க மட்டும் எடு போதும். நீங்க எடுத்தாலே போதும், வேற யாரும் தேவையில்ல.
வரும்போது சந்தோஷமா போனோம், வரும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா ஒர்த்து தான்.
Any experience sharing? Okay.
நல்லா இருக்கு, நல்லா இருந்த வர்த்துல, செம்ம வர்த்துல. ஏறும் போது கொஞ்சம் எனர்ஜியா இருக்குல்ல?
ஏறும் போது எனர்ஜி போயிடுச்சு, இறங்கும் போது கரெக்டாக இருக்கு.
தாத்தா தாத்தா
ஐயா ஏறி வந்துட்டீங்க ஐயா, வேற level ஐயா நீங்க.
தாத்தா
நம்ம இறங்கும் போது ஒரு பாட்டி ஏறிட்டு வந்துச்சு பாத்தியா?
ஆமா.
என்ன என்ன ஃபாஸ்டா ஏறுது அந்த பாட்டி.
ஐயா.
தாத்தா கொஞ்சம் பொடி ஏடு.
ஏய் ஏய் ஏய், இங்க வாடா. ஏய் விட்றா, ஒரு போட்டோ விட்றா.
சார் சொல்லுங்க, அப்ப கிட்ட போய் ரிவ்யூ எடுங்க போங்க.
இந்தா.
நீ மைக்ல மட்டும் நல்லா தெளிவா வைக்க. நீங்க அங்கேயும் சொல்லுங்க, பேசுங்க. சாக்லேட் தராராம், அப்ப என்ன பேசுங்க. ஐயோ பண்ணாரு.
பேச முடியல, மூச்சு வாங்குதுல.
சரி, அந்த அக்கா நல்லா சொல்றாங்க.
சன் டிவில வரும்.
சன் டிவில, கே டிவில, எல்லா டிவிலும் போட்டுடலாம் நம்ம. நீங்க சொல்லிட்டா போட்டுடலாம்.
நீ பேசுடா, நீ பேசு.
பேசு.
நல்லா ஜாலியான ட்ரிப்பு ப்ரோ, செம்ம என்ஜாய்மெண்ட். இல்லை, நான் நிறைய டைம் வந்திருக்கேன். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கலாம். ஃபேமிலியோட வரக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸோட வரலாம். அவங்க ஆமாம், ஃபஸ்ட் டைம் வராங்க அவங்களாம். நான் 2-3 டைம் வந்திருக்கேன். பரவாயில்ல, நல்லா ஜாலியாக இருக்கும்.
ஓகே மக்களே, வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.